நேத்து நேத்து பத்தே முக்கால் வரை நடந்துச்சு சார். நேத்து பத்தே முக்கால் வரை நடந்துச்சு. இல்ல, நேத்து பத்தே முக்கால் வரை நடந்துச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராவலோடு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் கிளை சார்பாக நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். சிறிய அளவில் நடைபெற இருந்த இந்த பொதுக்கூட்டத்திற்கு பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஒரு பொதுக்கூட்டத்தை மாநாடாக மாற்றிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சீப்பை ஒழித்து வைத்து விட்டால் திருமணத்தை நிறுத்தி விடலாம் என்று பழமொழி சொல்லுவார்கள். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு ஒரு இடத்துக்கு மாத்தி விட்டுட்டா வந்த ஆளுகளுக்கு எல்லாம் மீட்டிங்கே கேன்சல் நினைச்சிட்டு எல்லாரும் திரும்பி போயிருவாங்க, அதனால இவங்களுக்கு பயான் பண்றதை கேட்கறது யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு மனப்பால் குடித்து விட்டு அந்த இடத்துல நடத்தினா பிரச்சனை வரும், அதனால நாங்க அங்கே இடம் தர மாட்டோம், அங்கே நடத்த விட மாட்டோம் என்றெல்லாம் சொல்லி என்னென்னலாம் கற்பனை கோட்டை கட்டினார்களோ அவர்கள் கட்டிய அந்த கற்பனை கோட்டையை இந்த ஏகத்துவ படை முறியடித்திருக்கின்றது. ஏகத்துவத்திற்கு எதிரான அவதூறுகளுக்கு உண்டான பதில்கள் என்ற தலைப்பு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு இரண்டு நாள்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய கோமாளித்தனங்கள் இங்கே அரங்கேறி இருக்கின்றது. ஒருவரை கூட்டிக் கொண்டு வந்து நிகழ்ச்சியை நடத்தி மிகப்பெரிய ஒரு கோமாளி கூத்தை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை அவர் விளக்குகின்றேன் என்ற பெயர்ல எல்லாம் வந்து நம்மளை கழுவி குடிக்கிறதுக்கு பேரு தான் அவங்க நடத்துற மீலாது விழா மாநாடு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பன்னெண்டு நாள் பன்னெண்டு சிறப்பு பேச்சாளர்களை வச்சு பயான் நடத்துறாங்களாம். என்னப்பா பேசுனீங்க அப்படின்னு கேட்டா பன்னெண்டு நாளுமே தௌஹீத் ஜமாத்தை திட்டி தான் பயானம். என்ன நிலவரம்னு பாத்தீங்களா? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை திட்டுவதுதான் இவர்களுடைய மீலாது விழா பிரச்சாரம் என்றால் அப்ப இவர்கள் எந்த அளவிற்கு இந்த ஏகத்துவ படையினரால் ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள் என்று தெரிகின்றதா இல்லையா?
நடுங்கி போய் கொடுத்த தலைப்புல பேசுறதை விட்டுவிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை திட்டுவதையே தலைப்பாக ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அப்ப ஏகத்துவ வளர்ச்சி வந்து பொறுக்கல. இந்த ஏகத்துவத்தினுடைய எழுச்சியை கண்டு வயிறு எரிந்தவர்களாக தலைப்பு என்ன? போலி தௌஹீதும் சிறுகொழிப்பு மாநாடுமா, சிறுகொழிப்பு போலி சிறுகொழிப்பு மாநாடு என்னென்னமோ ஒரு தலைப்பை போட்டு அவங்க வந்து பயான்களை கொடுக்கின்றார்கள். சிறுக்கு ஒழிப்பு மாநாடு என்று நாம் அறிவித்ததுதான் தாமதம். யார் யாரெல்லாம் சிறுக்கு செய்யறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் வயிற்றுல புளிய கரைச்சிருச்சு. அச்சோ என்னடா இது, நம்மளை ஒழிக்க போறாங்களா, அவனா அவங்களை கண்டிச்சு நம்ம பேசணும்டா அப்படின்னு சொல்லி அப்ப வந்து இதுலயே வழங்குதா இல்லையா? இப்ப திருடர்களை ஒழிக்கக்கூடிய ஒரு மாநாடுன்னு போடுறோம். திருட்டு பயிலுக்குள்ள கிளம்புறாங்க, ஆ எங்களை ஒழிக்கிறதுக்கு எப்படா கிளம்புறீங்க அப்படின்னா, அப்ப சிறுக்கு ஒழிப்பு மாநாடு என்று சொன்னால் உங்களுக்கே எரியுது, நீங்க ஏன் பதறீங்க? உங்க வியாபாரம் போய்விடும் என்றா? உங்களுடைய சமாதி வழிபாட்டு வியாபாரம் படுத்து விடும் என்றா? அந்த சமாதி வழிபாட்டு வியாபாரத்தை சமாதிக்கு அனுப்பி விடுவோம் என்ற பயத்துல தானே நீங்க பதறி இருக்கின்றீர்கள். அந்த பதற்றமே உங்களுடைய அந்த எரிச்சலை, உங்களுடைய அந்த கழிச்சலை, இது ஏகத்துவத்திற்கு உண்டான எழுச்சி என்பதை பறைசாற்றுகின்றதா இல்லையா? எப்ப நீங்க பயந்தீர்களோ அப்பொழுதே அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை ஆகா போச்சுடா, சிறுக்க ஒழிக்க போறேன்ட்டாங்க, எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாம ஆக்க போறேன்ட்டாங்க, இதுக்காகவே தனியா கூட்டம் கூட்டுறாங்க. சும்மாவே வந்து தெருமுனை கூட்டம் போட்டாலே பெண்கள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு எக்கச்சக்கமா போறாங்க. இதுல மாநாடு என்று அறிவித்து தெரு தெருவா போய் இவர்கள் பிரச்சாரம் செய்தால் இருக்கிற கல்லாவுக்கும் ஆபத்து வந்துவிடும், நம்மளுடைய பேச்சு எடுபடாது, நாம சொல்றத மக்கள் கேட்க மாட்டாங்க, அதனால இருக்கிறதையாவது தக்க வைக்க வேண்டும், என்னத்தையாவது பேசணும். நிறைய ஒவ்வொன்னையா உருவி விட்டார்கள். மேல போட்டிருந்த அங்கவஸ்திரத்தை உருவி விட்டார்கள். பெருமைக்காக இவர்கள் போட்ட படங்கள் எல்லாம் ரீல் பெட்டி என்பது மக்கள் மத்தியில தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. சட்டையை கலட்டிட்டாங்க, வேட்டியை உருவி விட்டார்கள், கடைசியில மிச்சம் இருக்கிறதையும் உருவிடுவாங்களோ என்ற பயத்துலதான் அதை தக்க வைப்பதற்கு தானே இது போன்ற ஏற்பாடுகள் நீங்க பண்ணிருக்கீங்க. ஆனா அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு மிச்சம் மீதி உள்ளதையும் உருவதற்குண்டான ஒரு மாநாடு தான் இப்ப இது. ஒரு மினி மாநாடு. இது என்ன? இது ஒரு மினி மாநாடாக நீங்களே மாற்றி இருக்கின்றீர்கள். வரிசையா வர்றேன் என்னென்னலாம் சொன்னாருன்னு. சிறுக்கு ஒழிப்பு மாநாடு தான் முதல்ல பேசுறாரு. சிறுக்கு ஒழிப்பு மாநாடு நடத்த போறாங்க, சிறுக்கு ஒழிக்க போறாங்களா, இந்த மாதிரி வந்து அறிவிப்பு பண்ணிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுக்கு ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்களா? கேள்வி, மிகப்பெரிய கேள்வி. இப்படி கேள்வி கேட்டவனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுக்கு ஒழிப்பு மாநாடு நடத்தலையே என்று சொல்லி எல்லாரும் வந்து சிறுக்கு ஒழிப்பு மாநாடுக்கு வரமாட்டாங்கன்ற நினைப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்ட எந்தெந்த மூலை முடுக்கில் எல்லாம் பிரச்சாரம் செய்தார்களோ அது ஒவ்வொன்றும் சிறுக்கு ஒழிப்பு மாநாடுதான். அந்த வழியில தான் இந்த மாநாட்டை அறிவித்திருக்கின்றோம்.
இது போன்று உங்களை மாதிரி ஷிர்க்குக்கு ஆதரவாக தர்காவை போய் முட்டி கொண்டு கிடப்பதை தலையாய பணியாக செய்து கொண்டிருக்கின்றீர்களே, இந்த மாதிரி நாங்க செய்து கொண்டிருக்கின்றோமா? வரிசையா வர்றேன், ஒவ்வொன்னா வர்றேன்.